அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தை ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய லெவலையும் சரி, உலக அளவுலையும் சரி, தமிழ்நாடு மாநில அளவுலையும் சரி பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். அங்கங்கே வெடி விபத்துக்கள், உயிர் சேதங்கள், பொருட்சேதங்கள், அரசியல் ரீதியான மாற்றங்கள் அப்படின்னு பலவிதமான பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. அது ஏன் எதற்கு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை, அதன் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்று வந்து கோச்சார கிரகங்கள் 18/11/2025. இது கிரக இயக்கங்கள். சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு அப்படிங்கிற நம்மளுடைய 8ஆம் அதிபதி யாருன்னா செவ்வாய். சரிங்களா? அவர் எங்கே இருக்கார்? இந்த 8ஆம் வீட்டிலே இருக்கிறார். 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி இவர்கள் ஒன்றுக்கொன்று சம்மந்தப்படும் பொழுது பிரச்சனைகள் எழும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து கால புருஷனுக்கு 10ஆம் அதிபதி, அதாவது மகரம் கும்பமும் அவருடைய வீடு. சரிங்களா? மேசத்தை காலபுருஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்படின்னா சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையால் காலபுருஷனுக்கு 2ஆம் வீடாக இருக்கின்ற நம்முடைய ரிஷபத்தை பார்வை கொள்கிறார். யார்? சனி ரிஷபத்தை பார்க்குறாரு. இப்போ செவ்வாய்க்கு 4ஆம் பார்வைன்னு ஒன்று உண்டு. இந்த செவ்வாய் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையால் ராகுவை பார்க்குறாரு. அப்போனா செவ்வாய் ராகு பார்வை, இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெடி விபத்து, தீவிரவாதிகள் அட்டாக்கு அப்படின்னு நிறையா நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்ந்த பிரச்சனைகள். செவ்வாய்னா மத்திய அரசு சார்ந்த பிரச்சனைகள். இப்போ தேர்தல் நடந்தது, தேர்தலில் ஓட்டு சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகளை சொன்னாங்க, ஒருத்தங்க ஜெயித்தாங்க பீகாரில், பலவிதமான இன்னல்கள். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் சம்மந்தமான தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்க ஒரு சில விஷயங்கள், இது எல்லாமே ஒரு பிரச்சனையாகவே போகுது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து சூரிய பகவான் அப்படிங்கிறவர் தமிழ்நாடு அரசுக்கான கிரகம். சரிங்களா? 5ஆம் அதிபதி அவரும் பாருங்கள் 8ஆம் வீட்டில் வந்துருக்கிறார். இப்போ இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவர் நம்மளுடைய சனி பகவான் நட்சத்திரத்தில் போகின்ற காலங்கள் எப்பயுமே கொஞ்சம் ரிஸ்கான காலம். சூரியன் இப்போ எங்கே போகிறாரு? விசாகம் 4ல் போய்கிட்டு இருக்கிறார். போகிறாரா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அனுசம் அப்படிங்கிற நட்சத்திர சாரத்தில் போகின்ற காலங்கள் அப்படின்னு வந்து ரொம்ப டேஞ்சரான காலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பாருங்கள், இப்போ அனுச நட்சத்திரத்தெலாம் போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த காலமும் டேஞ்சரான காலம். அப்புறம் இந்த காலங்கள் வந்து தாண்டணும். அதாவது சூரியனும் செவ்வாயும் சனிவான நட்சத்திர சாரத்தை தாண்டணும். சரிங்களா? இப்படி தாண்ட வரைக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாடுன்னு இல்லாமல் அனைத்து மாநிலத்திலையுமே பிரச்சனைகள், மத்திய அரசுக்கு நெருக்கடி. இப்போ பாருங்கள், நம்ம அந்த பக்கத்து நாட்டில் உள்ளவங்க அந்த அவங்கள வந்து ஷேக் அவங்கள வந்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, நேற்றைய தீர்ப்பு. இப்படி பலவிதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து எழுகின்ற காலங்கள். அங்கங்கே வெடி விபத்து, சரிங்களா. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்க இடத்துல இந்தியர்கள் ஒரு 40 பேர் நேற்று திடீர்னு பஸ்ஸில் ஒரு விபத்து சந்திச்சு இறந்துருக்காங்க. இப்படி நிறையா பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போனா கோச்சார செவ்வாய் தன் சொந்த வீடாக இருக்கிற இந்த விருட்சத்தை விட்டு நகலணும். சூரியனும் செவ்வாயும் சனிமாட நட்சத்திரத்தை விட்டு நகலணும். நகல நகல இந்த பிரச்சனை அனைத்துமே சரியாகும். காலம்தான் இதற்கு வந்து பதில் சொல்லணும். கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். சரிங்களா? ஒரு அண்ணன் வந்து கேள்வி கேட்குறாங்க, மேரேஜ் எப்போ நடக்கும்? வாங்க. 3/4/1997. 3/4, அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி 1997. சரிங்களா? காலையில் 8:40 பிறந்திருக்கிறார். எந்த ஊரில் பிறந்தாங்கன்னா சென்னை. பேர் அருமையான பேர், நரேந்திரன். 3/4/1997 காலையில் 8:40 AM பிறந்தவர் வந்து சென்னை. சரிங்களா? அது போக குலதெய்வம் கோயிலுக்கு மொட்டை போடுறதை பற்றியும் கேட்டிருக்காரு. சரிங்களா? பார்ப்போம். மில்கே பாலரசு பேனா எப்படாயா பேனா. 3/4/1997 8:40 AM Chennai. சரிங்களா? ஆண். பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரிஷபம். இன்றைய வயதின் லக்னம் அப்படி வந்து நம்மளுக்கு வந்து கடகமாக போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? கடகத்தில் என்ன நட்சத்திர புள்ளி போகுது அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கணும். கடகத்தில் வந்து ஆயிலியம் 4 போகுது. இது வந்து திருமணத்திற்கான உகந்த காலம் இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நமக்கு வந்து திருமணத்திற்கான காலமாக இது செல்லலை. ஆனால் இவர் குலதெய்வங்களை போய் மொட்டை போடலாமான்னு கேட்குறாரு. இயங்குற நட்சத்திரம் என்ன அப்படின்னா புதன். இன்றைக்கி கோச்சாரத்தில் வந்து செவ்வாயும் புதன் இணைந்து 5ஆம் வீட்டில் தான் போகிறாங்க. அப்படின்னா இவர் குலதெய்வம் சார்ந்த ஒரு கைங்கரியங்கள் செய்யக்கூடிய காலம். அதாவது இயங்குற நட்சத்திரம் ஆயிலியம் 4. அப்புறம் இது திருமணத்துக்கான காலமான இல்லை. அடுத்த லக்னம் நகண்டு மகம் 1 போனாலும் திருமணத்துக்கான காலம் இல்லை. அவருடைய அடுத்த கேள்வி என்னன்னா குலதெய்வங்களை போய் மொட்டை போடலாமான்னு கேட்குறாரு. போடலாம். ஏன்னா கோச்சாரத்தில் இயங்குற நட்சத்திரமாக இருக்கிற புதன் வந்து 5ஆம் வீட்டில் கோச்சாரத்தில் போய்க்கிருக்காரு. செவ்வாயும் புதனும் இணைஞ்சு போகிறாங்க. 5ஆம் அதிபதியும் இயங்குற நட்சத்திராதிபதியாக இருக்கிற 3, 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதனும் 5ஆம் வீட்டில் இருக்கிறனால குலதெய்வம் கோயில் சார்ந்த கைங்கரியங்களை அழகாக செய்யலாம். காலங்கள் நல்லாயிருக்கு.
ஒருத்தங்க வந்து அடுத்து இயங்கக்கூடிய திசையை பற்றி கேட்குறாங்க. பார்ப்போம். 23/12/1986, 23/12/1986, 10:30 இரவில் பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா? எந்த ஊர்னா திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் செந்தூர்வால் ஷைனி ராஜா அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. பேர் வந்து பாலான்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது அடுத்து வருகின்ற குரு திசை நல்ல பலன் செய்யுமா? ஆம். 23/12/1986, 10:30 PM, திருச்செந்தூரில் பிறந்தவங்க ஆண். கேள்வி என்ன? அடுத்து வருகின்ற குரு திசை நல்லது செய்யுமா? அட்சயலக்ன பத்ததி அப்படின்னா ஜோட முறையில் நாம் வந்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். இன்றைய அட்சய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு போய்கிட்டு இருக்கு. இப்போ இயங்குன்ற திசை வந்து ராகு திசையில் செவ்வாய் புத்தி. அந்த செவ்வாய் புத்தியோடு அது வந்து முடிஞ்சிடும். அதனால் அவருடைய கேள்வி வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? பாருங்கள், செவ்வாய் தசையோட முடியுது, அதாவது செவ்வாய் புத்தியோட முடியுது. அடுத்து வந்து என்ன வரப்போகுது அப்படின்னா குரு தசை வரப்போகுது. சரிங்களா? இந்த குரு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் லக்னத்திற்கு. சரிங்களா? திசை இயக்கக்கூடிய குரு அப்படின்னு எங்கே இருக்குன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்போனா மூன்றாம் இடம் அப்படிங்கிற வந்து முயற்சி ஸ்தானம், நல்ல ஸ்தானம் தான், மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இவருடைய சந்திரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா பிறப்புகால சந்திரன் வந்து இங்கே இருக்கிறாங்க, சிம்ம ராசியில் பிறந்திருக்காரு. சரிங்களா? அப்படி பிறந்தப்ப இவர் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தார்? உத்தர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அப்போனா சூரிய தசை முடிஞ்சு, சந்திர தசை முடிஞ்சு, செவ்வாய் தசை முடிஞ்சு, ராகு தசை முடிஞ்சு, இப்போ வந்து அட்சய ராசி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரத்துலேருந்து தசை ஓட போகுது. சரிங்களா? அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு 11ஆம் இடத்துலேருந்து அட்சய ராசி இயங்க போகுது. அட்சய ராசிக்கு அந்த அட்சய ராசியை இயக்குகின்ற தசா நாதனாக இருக்கின்ற குரு பகவான் அட்சய ராசிக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல வந்து என்ன 5ஆம் இடம், ஏஎல்பிக்கு 3ஆம் இடம். சரிங்களா? அப்போ நல்லா தான் இருக்குது, ஒரு கவலையும் கிடையாது, வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. அடுத்து ஒருத்தன் கேட்குறாங்க, சதீஷ்குமார் அப்படின்னு கேட்குறாங்க, ராசிபுரம். அவங்களுக்கு வந்து மேரேஜ் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. டைப் அடிச்சுக்கிறேன். 23/6/1992, 4:05 சாயங்காலம் பிறந்திருக்காங்க. 4:05. பிறந்த ஊர் வந்து ராசிபுரம்.
ராசிபுரம் கோ சதீஷ்குமார் அப்படின்னாலும் ஆண். சரிங்களா? இப்போ நம்மகிட்ட யார் யாரெல்லாம் ஜாதக வாரம் கேட்குறீங்களோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் பக்கத்தில் இருக்கிற பைரவர் வழிபாடு பண்ணுறத ஒரு முதல் கடமையாக வச்சுக்கோங்க. சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விருட்சிகம் என்ற அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா கும்பமாக போகுது. சரிங்களா? கும்பத்தில் என்ன நட்சத்திரம் போகுது? சதயம் 3 போகுது. அப்படின்னா திருமணம் அப்படின்னு வந்து நடைபெறுவதற்கான உகந்த காலம். முறைப்படியான திருமணம், பதறாம பொண்ணு பார்த்து பதறாம நிச்சயம் பண்ணி பதறாம கல்யாணம் பண்ணிக்கிறங்கிற தன்மை இருக்குது. கோச்சாரத்தில் ராகு பகவான் லக்னத்தை இருக்கிறாரு. கேது பகவானும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல நல்ல தன்மையில் இருக்கிறாங்க. இப்போ வந்து காலங்கள் நல்ல காலமாக போய்கிட்டு இருக்கு. சதயம் 3. சரிங்களா? அப்படின்னா நல்லா அழகான இளம் பெண் வருவதற்கான காலங்கள் வந்து அதிகமாக இருக்குது. தன் மனதுக்கு பிடித்த ஒரு வரன் வருவதற்கான உகந்த காலமாக இருக்குது. வாழ்க்கை வந்து நல்லா தான் இருக்குது. வேகமாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? தன்னை விட அழகு மிளிர்ந்த வயது குறைந்த ஒரு பெண் வரணுன்றது வாழ்க வளமுடன். நல்லா இருக்கு. சரிங்களா? இன்னொரு ஒன்று கேட்குறாங்க, வினோத் பாண்டிச்சேரியிலேருந்து கேட்குறாங்க. 11/9/1993. சரிங்களா? 2:45 மத்தியானம். பிறந்த ஊர் வந்து பாண்டிச்சேரி. புதுச்சேரின்னு போடலாம், பாண்டிச்சேரின்னு போடலாம், எப்படி போட்டாலும் ஆப்பில் வரும். வினோத்குமார் ஆண். சரிங்களா? 11/9/1993, 2:45, பாண்டிச்சேரி. நம்ம ஏன் இந்த இதை காமிக்கிறோம்னா நம்ம ஃபீட் பண்ணது கரெக்டானு செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய கையில் வச்சுருக்க ஜாதக குறிப்பு நோட்டு வந்து ஒருவேளை அது வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி எழுதப்பட்டிருக்கு, கிரகங்கள் மாறி இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்து கூட மாற்றிக்கலாம். இல்லை இந்த ALP astrology அப்படிங்கிறத வந்து மென்பொருளை டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதற்காகத்தான் நம்ம பார்க்குறது வந்து திருக்கணித மெத்தடு. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து தனுசு என்ற அட்சலக்கணம் அப்படி வந்து மேசம் போது மேசத்தில் இயங்குற நட்சத்திரம் என்னன்னா அஸ்வினி 2. திருமணத்திற்கான காலமாக போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? நல்ல வசந்த காலம்தான். நல்ல அதிகாரமான ஒரு மணமகள் வரணும், நல்ல கட்டுடல் வாய்ந்த ஒரு மணமகள் வரணும் அப்படிங்கிறதும், காவல்துறை சார்ந்த இடத்துல, அதாவது இந்த 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறதுனால வெளியூர் சார்ந்த ஒரு இடத்துல இருந்து மருத்துவம் சார்ந்த, காவல்துறை சார்ந்த, சரிங்களா, ஒரு நர்சிங் படித்த இப்படிப்பட்ட ஒரு மணமகள் கிடைப்பதற்கான வசந்த காலமாக இருக்குது. காலத்தே பயிர் செய் அப்படிங்கிறது போல் நீங்கள் வந்து டக்குன்னு ஏற்பாடு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து விரைவான திருமணம், திடீர்னு பொண்ணு வரும், கடகடன்னு கல்யாணத்தை முடிச்சுக்கணும். சரிங்களா? ரொம்ப ஃபாஸ்ட்.
அதாவது எல்லாருமே கல்யாணம் எப்போ முடியும், கல்யாணம் எப்போ முடியும்னு நினைக்கிறீங்க. சரிங்களா? கல்யாணத்துக்கான காலம் வந்துடும். வந்தோடனே பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து திருமணம் அப்படின்னு வந்து நடந்துடும், நடக்கிறதுக்கான காலம் வந்துடும். ஆனால் இந்த மனிதனாக இருக்க நம்ம வந்து உடல் அழகு அப்படின்னு நிறையா விஷயத்த வந்து இந்த பொண்ணு கருப்பாக இருக்குது, குட்டையாக இருக்குது, சிவப்பாக இருக்குது, குண்டாக இருக்குது, சுருட்ட முடியாக இருக்குது, எனக்கு முடி இவ்வளோ வளர்த்தியாக வேணும் குதிரை மாதிரி, இப்படிலாம் நிறைய கண்டிஷனை போட்டு இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு கடைசியாக சொல்லுவாங்க. அதை பொருத்தம் பார்த்து பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடெல்லாம் பார்த்து பொண்ணு மாப்பிள்ளையும் பேசி எல்லாம் வந்து ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வர்றப்ப எதிர்பாராமல் வருகின்ற திடீர்னு வருகின்ற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் திடீர்னு ஒரு 2-3 ஜாதகம் வந்துடும். இந்த இடைத்தரகர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பொண்ணு ஜாதகம் இருக்குது, அதையும் கூட பார்க்குறீங்களா, பொருத்தம் பார்க்குறீங்களான்னு கேட்பாங்க. அப்போ நம்மளுடைய மனசு என்ன செய்யும்னா, சரி அதையும் தான் பார்த்துருவோமே அப்படிங்கிற நினப்பில் வந்து இருக்கிறத கோட்டை விட்டுருவோம். அப்படி நிறையா நடக்கும். அப்படிப்பட்ட ஆளுங்க தான் நிறையா பேர் நீங்கள் வந்து ஜாதகம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? வாங்க பார்ப்போம். மஞ்சுளா மாதவன் அப்படின்னு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. 6/5/1996 பிறந்த நேரம் வந்து 9:05 காலையில் சேலத்தில் பிறந்திருக்காங்க. சரிங்களா? மஞ்சுளா மாதவன் கேட்டனால நான் ஒரு பெண்ணுன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிதுனம். இன்றைய அட்ச லக்னம் அப்படின்றது வந்து கன்னி. சரிங்களா? கன்னியில் இயங்குகிற நட்சத்திரம் என்னன்னா உத்திரம் 3. உத்திரம் 3 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணலை. அப்படி இருக்கனால நமக்கு வந்து இப்போ வந்து திருமணத்துக்கான உகந்த காலமான இல்லை. ஏபி அப்படிங்கிறது திருவாதிரை 4ல் போகுது. திருவாதிரைங்கிறது இங்கே இருக்கும் நட்சத்திரம். 33 நாள் 18 மணி நேரங்கிறது இங்கே இயக்கும். சரிங்களா? இப்போ உங்களோட எண்ணங்களும் சிலங்களும் வேலை சார்ந்த விஷயம் தான் வரணும். சரிங்களா? அப்போனா இங்கே ஒரு 33 நாள் 18 மணி நேரம், இங்கே ஒரு பார்ட்டு, இங்கே ஒரு பார்ட்டு, அப்போனா 3 33. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஒரு 90 100 நாள் கழித்து தான் நம்மளுக்கு திருமணத்திற்கான காலமாகவே வருது. சரிங்களா? அதனால் இப்போதைக்கு அமைதியாக மட்டும் இருங்க. காலங்களும் நேரங்களும் இன்னும் 100 நாள் கழித்து தான் உங்களுக்கான வரன் வரும். கோச்சாரங்கள் சப்போர்ட் பண்ணாலும் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை விட்டு விலகி போயிடும். சரிங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் பொறுப்போம், வாழ்க்கை நல்லபடியாக அமையட்டும். சரிங்களா? ஏற்கனவே கேட்டவர் தான் திரும்ப கேட்குறாரு. ஃபஸ்ட்டு ஜாதகம் ஃபோட்டோ கேட்குறாரு. குலதெய்வம் கோயிலில் போய் மொட்டை போடலாமா கேட்குறாரு. அழகாக போடலாம். நம்ம ஏற்கனவே நரேந்திரனுங்கிறதுக்கும் ஃபஸ்ட்டு ஜாதகமாக சொன்னோம். கோச்சாரக்கிழங்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. அதனால் வந்து அதை வந்து உடனே செய்யலாம். சரிங்களா? சூப்பர் கேட்குறாங்க. லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க பிறந்த நேரம் போடலை, அதை போட தவறிட்டாங்க. கவிதா பூபதி ராஜன் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? பிறந்த நேரம் போட்டாங்கன்னா டக்குன்னு சொல்லிடலாம். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா டேட்டா பர்த் டைம் ஆஃப் பர்த்தை போட்டு கேள்வி கேட்க மாட்டேன் ஃப்ரெஷ்ஷாக விட்டுட்டாங்க. நம்ம எதை எடுத்துக்கிறது?
ஒருத்தவங்கள ரெண்டு பார்ட்டாக பிரித்து போடுறாங்க. சரிங்களா? அதாவது கல்யாண மாப்பிள்ளை எப்படி அமைவார் அப்படிங்கிற ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிற பொறுத்தான். நான் கோபமாக ஒரு செயலை பேசினா எதிராளியாக இருக்கிறவங்க கோவப்படுவாங்க. சரிங்களா? அப்படி கோவப்பட்டாங்க அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சண்டைகள் கூடும். சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம எங்கேயும் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம சரியாக இருந்தோம்னா நம்மளுக்கு எதிராளியாக வர்றவங்கக்கிட்டே நம்ம அமைதியாக போக முடியும். சரிங்களா? 18/9/2000. அதை நம்ம யாருக்கு பார்க்கணும்? ACHU அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. 18/9/2000 11:05, அதாவது PM 11:05 PM இரவில். சரிங்களா? பிறந்த ஊர் வந்து கன்னியாகுமரி. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கல்யாணம் எப்போ, நல்ல கணவர் வருவாரா, திருமணம் எப்பொழுது அமையும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்புறம் நம்மளுடைய செயல்பாடுகளை கரெக்டாக இருந்ததுன்னா எதிராளியோட செயல்பாடு கரெக்டாக இருக்கும். நான் கோபமாக இருந்தால் எனக்கு எதிர்த்தவங்களும் தன்னால் கோவப்படுவாங்க. நான் அன்பு செலுத்தினா எதிராளியாக இருக்கிறவங்களும் அன்பு செலுத்துவாங்க. அப்போனா எல்லாமே என் கிட்ட தான் இருக்குது. 1 அப்படிங்கிற நான் சரியாக இருந்தேன் அப்படின்னா 7 அப்படிங்கிற கணவர் அப்படிங்கிற கரெக்டாக இருப்பாங்க. சரிங்களா? வாங்க பார்ப்போம். கல்யாணம் எப்பொழுது, கணவரின் தன்மை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. பிரபுகால லக்னம் அப்படின்னு வந்து ரிஷபம். சரிங்களா? அப்போனா இவங்க வந்து போன பிறவியில் தன் குடும்பத்தை பராமரிக்காமல் விட்ட காரணத்தின் காரணமாக, தன் பேச்சின் மூலமாக இழந்த ஒரு கர்மாவின் காரணமாக இந்த பிறவியில் பிறப்பிக்கிறாங்க. அப்புறம் அவங்க பேச்சு தான் முக்கியம், கவனமாக இருக்கணும். இன்றைய அட்சய லக்னம் அப்படின்னு வந்து சிம்மம் போது, சரிங்களா? சிம்மத்தில் வந்து மகம் 2 போது அழகான காலம், திருமணத்திற்கான உகந்த காலமாக போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறார். அதனால தான் அவங்க கணவன் எப்படி இருப்பாங்க இருக்காங்க. வரன் அப்படிங்கிறது இவங்களை தேடி வரும். லக்னத்தில் செவ்வாய் இருக்கனால, சரிங்களா, நல்லா கட்டுடல் வாய்ந்த நல்லா அழகான வீராவேசம் பேசுகின்ற ஒரு தைரியமான ஒரு ஆண் மகன் அப்படிங்கிறது வந்து நல்ல போல்டான திடமான ஒரு ஆண் மகன் அப்படிங்கிறவங்க இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குது. இவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது. இதுக்கு வந்து பரிகாரம் பண்ணியே ஆகணும். சரிங்களா? அதை கோயில் வழிபாட்டு முறைகள் நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து செய்யுங்க. ஏன்னா கட்டுக்கடங்காத கோபம் அப்படின்னு வந்து உங்களுக்கு வரணுங்கிற பிராப்தம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதாவது ஒரு ப்ரிடிக்ஷன் பார்த்து 20 வருஷம் ஆண்டு கால லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விவரம் பார்த்து கேட்டறிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளையும் நேருக்கு நேராக பார்த்து பேசி, சரிங்களா, எல்லாம் ஓகேவாகி வரும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடைத்தரகர் அப்படிங்கிறவர் ஒரு இன்னும் 2-3 ஜாதகம் இருக்குது, அதையும் கன்சிடர் பண்ணுங்கள் அப்படி எதிர்பாராமல் சொல்லும் பொழுது மணமகனாக இருக்கிறவர் மதில் மேல் இருக்கின்ற பூனை போல திடீர்னு பார்த்தீங்கன்னா சரி ஒரு இன்னொரு 3 ஜாதகம் கொடுக்குறாங்களே அதையும் நம்ம பார்ப்போம், அதையும் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தவறு. என்ன காரணமாக முதலே ஜாதகம் பொருத்தம் பார்த்துறாங்க, 2 வீட்டுக்காரங்க பேசிடுறாங்க, நேரில் பொண்ணு மாப்பிள்ளை பேசிடுறாங்க, இதான் மாப்பிள்ளை இதான் பொண்ணு அப்படிங்கிற கேட்டகரி வரைக்கும் போய் மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு போனதுக்கப்புறம் திரும்ப வேறு பார்ப்போம் அப்படிங்கிறப்ப வந்து அது வந்து தகுந்த முடிவு கிடையாது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? முதலே தீர ஆராய்ஞ்சிக்கணும். சரிங்களா? நேருக்கு நேராக பார்த்து பேசி வந்ததுக்கப்புறம் திடீர்னு எனக்கு வேண்டாம் அப்படின்னோம்னு வச்சுக்கோங்களேன், ஆள் மனம் அப்படின்னு வந்து ரொம்ப வலிக்கும். சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஆண்கள் வந்து இந்த தவறை செஞ்சிடறாங்க. சரிங்களா? அப்புறம் இந்த தவறை வந்து கூடுமான வரைக்கும் செய்யக்கூடாது. சரிங்களா? நம்ம அப்படி செய்கிற தவறின் காரணமாக தான் இப்போ நம்ம இந்த லைவ் போடுறப்ப எவ்வளோ ஜாதகம் வருது பாருங்கள். திருமணம் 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 வருது. ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னா இப்படித்தான் ஏதோ ஒன்றை நம்மளுக்கு வருகின்ற வாய்ப்புகளை நம்மளே தவறி விடுவதன் காரணமாக. இப்போ ஒல்லியான பொண்ணு வேணும் அப்படின்னு நான் கேட்குறேங்க. எனக்கு ஒல்லியான ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சிடும். கல்யாணம் முடிச்சோன்னே எப்படி நம்மளுக்கு ஒரு குழந்தை வேணும், வாரிசு வேணும். ஒல்லியாக இருக்கிற பொண்ணுக்கு அந்த வயிற்று கொஞ்சம் அப்படி பெருசாக உப்புதலாகி கர்ப்பப்பையில் குழந்தை வளர்ந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த வயிறு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்று போல் இருக்குமானா இருக்காதுங்க. ஏன்னா நம்மளை பெற்ற அம்மாவும் நம்மளை பெற்று பெறும்பொழுது அந்த கர்ப்பப்பை பெருசாகி தான் நம்ம குழந்தை உண்டாகி பெறுவோம். அப்போனா யாராக இருந்தாலுமே உடல் பொலிவுங்கிறது வந்து திருமணம் முடிஞ்ச பிறகு பெண்களுக்கு வந்து மாறிடும். சரிங்களா? அப்போனா ஒல்லியாகவே இருக்கிற பொண்ணு, அழகாகவே இருக்கிற பொண்ணு, கல்யாணத்தின் பொழுது அழகாக தோற்றமளிக்கிற பொண்ணு இறக்குற வரைக்கும் அப்படியே இருப்பாங்களான்னா இல்லை. அதான் உடல் மாற்றங்கள்னு பேர். அப்போனா அதை நம்ம ஏற்றுக்கிறோம்ல. நம்ம அம்மாவை நம்ம எப்படி பார்க்குறோம்? அம்மா அப்பா கல்யாணம் போட்டால இருந்த மாதிரி அம்மா இப்போ இருக்காங்க, இல்லை இல்லை உடல் மாறுது இல்லை, அப்போனா அதை நம்ம விட்டு கொடுக்குறோம்ல. அதுபோல் நம்மளுக்கு வருகின்ற பெண்களை நம்ம கூடுமான வரைக்கும் ஆண்கள் வந்து கழிக்கக்கூடாது. சரிங்களா? அதாவது வெளித்தோற்றம் அப்படிங்கிறது வேற. ஒரு சினிமா படத்தை கூட ஒரு அழகான கொடுத்துருப்பாங்க. ஒரு பெண் வந்து முக அலங்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பழைய காலத்து படம். சரிங்களா? அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அம்மா விழுந்துடும். விழுந்தோன்னே உடம்பு ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக அம்மா விழுந்துடும், முகப்பொலிவே மாறிடும். அவங்க வந்து ரொம்ப அழுவாங்க. கதாநாயகன் வந்து நான் வந்து உன்னுடைய பூரா அழகாக விரும்பலை, உன்னுடைய ஆள் மனதை நான் விரும்பினேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவார். அதுபோல் சில நேரங்களில் தோற்றத்துக்கு பொலிவாக தெரிகின்றது, சில நேரங்களில் வந்து நம்மளை விட்டு விலகிடும். சரிங்களா? அப்படின்னா எங்கும் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். எங்கள் ஊர் சிவகாசிங்க, பட்டாசு தொழில் நிறையா இருக்க ஏரியா. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீ விபத்து நடந்துடும். நல்லா அழகான பொண்ணாக இருப்பாங்க. கை காலில் வந்து விபத்தின் காரணமாக தோலில் பார்த்தீங்கன்னா தீக்காயம் பட்டுரும். அப்போனா அவங்க கணவர் மனைவிங்கிறவங்க விட்டு கொடுத்து போகிறாங்களா? பெத்த பிள்ளைங்க அம்மாவுக்கு அப்படி ஒரு தீக்காயம் ஆகிடுது, அப்பாவுக்கு ஒரு தீக்காயம் ஆகிடுது அப்படின்னாலும் அதை வந்து விட்டு கொடுத்து போகிறாங்கல்ல. அதுபோல் நம்ம வந்து பூரா அழகுங்கிறது வந்து மாறக்கூடியது, எதிர்பார நடக்கின்ற ஒரு சில விஷயத்தை வந்து அழியக்கூடியது. சரிங்களா? உள்ளுக்குள்ளே இருக்கிற மனம், மன ஒற்றுமை அப்படிங்கிறது நமக்கு வந்து வேணும். சரிங்களா? அதனால் திருமணம்னு எவ்வளோ பேர் நீங்கள் ஜாதகம் போடுறீங்க, இவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலச்சக்கரத்தில் உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் கிரகங்கள் டச் ஆகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வரன் வந்திருக்கும். அந்த வரன் ஏதோ ஒரு காரணத்தினால ஆணாக இருக்க நீங்களோ பெண்ணாக இருக்க நீங்களோ ஒரு சில விஷயத்த வந்து எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு கழிச்சு விட்டுக்கிட்டே வந்திருப்பீங்க. அதை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்க, இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏதோ நல்லது தான் கொடுக்குது, நல்ல வரன் தான் வருது அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ரஜினிகாந்த் சொன்ன போல தான், நீ விரும்புகிற பொண்ணை விட உன்னை விரும்புகிற ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சிட்டா உன் வாழ்வு சிறக்கும்பாங்க. அதுபோல் கொஞ்சம் முற்படுங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.